வணக்கம் அண்ணன். இப்ப நீங்கள் இதுல ஒரு அண்ணன் சொல்றார், இப்ப யாழ் மாவட்டத்துல விகாரத்தை தடுக்க முடியாது.
வணக்கம் ஐயா. அப்பா
அப்ப ஏன்னா நாங்கள் இந்த NPPல 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி இருக்கிறோம் ஆளுங்கட்சியில். அதுகளை எங்கட உரிமை எங்களுக்கு பெற்று தரதுக்கு தான் இந்த மக்கள் தெரிவு செய்தவ. இப்ப இன்றைக்கு 300 அண்ணன் 3 கிலோமீட்டர்ல போட வேண்டிய ரோட்டை போடுறதுக்கு காசை வச்சு கொண்டண்ண 300 கிலோமீட்டர் ரோட்டுக்கு கணக்கு பார்த்து மக்களை இந்த எலெக்ஷன் டைம்ல ஏமாத்துறவங்க தானே என்ன போய் இதை கதைச்சு பெற்று தர வேண்டிய தருவாங்களேன்னு நாங்க நம்பி அனுப்பினாங்க.
வந்து
இன்றைக்கு இந்த இல்ல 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 அதான்
அதுதான் மக்கள் விட்ட சரி, மக்கள் வேற கட்சிகளுடைய ஏமாற்றத்தால மக்கள் இந்த முடிவெடுத்து தெரியாமல் செய்துட்டுகள்.
அண்ணா, அது சரி அண்ணா, அது சரி.
இனிமேலும் தலையில மண்ணள்ளி போடக்கூடாது, விகாரம் வரக்கூடாதுன்னு சொன்னா எங்கட யாழ் மாவட்ட மக்கள் தான் இதுக்கு முடிவெடுக்கவும்.
இப்ப இல்ல நோ அண்ணா, இப்ப இத விகாரம் மட்டும் பிரச்சனை இல்லை அண்ணா, இப்ப விகாரம் மட்டும் பிரச்சனை இல்லை. ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பிரதேச சபை மீட்டிங்ல அல்லது ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்துல, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல இருக்கிறவங்க ஒருத்தரும் மொக்கர் இல்லை. ஒரு விஷயத்தை நாங்க புரிஞ்சோம், அங்க இருக்கிறவன் GS இருப்பாங்க, ஒரு காணி சம்பந்தமான அதிகாரி மாதிரி இருப்பாங்க, இவ்வளவு பேரும் அதுல கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த ரஜீவன் என்றவர் இவ்வளவு பேக்காட்டலான ஒரு நிதி ஒதுக்கீட்டையும் இப்படி முட்டாளாக்குற விஷயத்தையும் செய்ய அதுல இருக்கிற ஒரு அரசாங்க அதிகாரியாவது எழும்பி ஏன் நீங்கள் இப்படி பொய் சொல்றீங்க, இப்படி ஒரு திட்டம் இருக்கு, இவ்வளவுதானே உங்கள்ட்ட நிதி இருக்கு, இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இப்ப DS ஆபீஸ்கள் எல்லாம் என்ன அந்தந்த இடத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளின் அளவீடுகள் இவ்வளவு கணக்கண்டதெல்லாம் தெரியும் என்ன. அவைக்கு சரியான ஒபிஷியல் இப்ப எல்லாரும் சேர்ந்து தானே என்ன பேசாம இருக்கிறாங்க. இப்ப அதானே கேள்வி. இப்ப நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பச்சை கள்ளங்கள் ஏற்கனவே இருந்தவங்க, நான் அர்ச்சுனா எம்பியை தவிர மற்ற எல்லாரையும் நான் அப்படித்தான் சொல்றேன். இப்ப கடந்த காலங்கள்ல இனி எப்படி மாறுவினம்ன்றது ரெண்டாவது பிரச்சனை. ஆனா ஒரு விஷயத்தை நாங்க விளங்கிக் கொள்ளணும், கடந்த காலங்கள்ல இருந்த எல்லாரும் ஏமாத்தினவே ஓகே. இப்ப இந்த அரசாங்க அதிகாரிகள், இந்த GS மேர் ஒவ்வொரு பகுதிக்கு அதிகாரத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அல்லது கடந்த காலங்களில் இருந்த தவிசாளர்கள் ஒவ்வொருவரையும் பாருங்க. இப்ப இன்றைக்கு இந்த ரஜீவன் என்றவரும் இளங்குமரன் என்றவரும் இந்த பவானந்த ராஜா என்ற அடி முட்டாள். உண்மையா நான் சொல்ல போனா டாக்டர் கதைக்கா சில விஷயங்களை நான் சொல்றேன், இவங்களெல்லாம் உண்மையாவே பாருங்க. அந்த அதுல போய் இன்றைக்கு டாக்டர் வந்து நீங்கள் 3 கிலோமீட்டருக்கு தான் காசு வச்சுக்கிறீங்க, ஆனா நீங்க கதைக்கிறது என்ன, 300 கிலோமீட்டருக்கு வாக்கு கொடுக்குறீங்க சனத்திட்ட. அதை விட நீங்க தெளிவா விளங்கிக் கொள்ளணும், மக்களும் விளங்கிக் கொள்ளணும். திட்டமிட்டு ரீதியில ஏமாத்துறதுக்கு தான் இப்படி ஒரு கூட்டத்தையே இந்த காலப்பகுதியில இவங்களை ஏற்படுத்துறாங்க. பாருங்க, 3000 கிலோமீட்டர் அல்ல 300 கிலோமீட்டர் ரெண்டு வைப்போமே, 3 கிலோமீட்டர் அங்க இருக்கு, 300 கிலோமீட்டர் அங்க இருக்கு. அப்ப 300 கிலோமீட்டருக்கு நீங்கள் மக்களுக்கு வாக்கு கொடுக்குறீங்க, நாங்க அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம்னு மக்களை பேக்காட்டுறீங்களா? அதுல இருக்கிற அரச உத்தியோகத்தர்கள் உட்பட, சரியா, சமூக அமைப்புகள் உட்பட, அங்க இருக்கிற ஒவ்வொரு தலைமைத்துவங்கள் உட்பட எல்லாரையும் நீங்க அடிமுட்டாளாக்குற வேலையை தான் இன்றைக்கு செய்ய வழிகிட்டீங்க. இன்றைக்கு அந்த இடத்துல அர்ச்சுனான்ற ஒரு ஆள் இல்லாட்டி நீங்கள் அந்த விஷயத்தை உண்மையாக்கி போட்டு போயிருப்பீங்க.
அப்ப இன்றைக்கு எங்கட காலத்தின் தேவையை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். அண்ணே. இன்றைக்கு நிறைய பேர்
விமர்சிக்கிறோம். இப்ப அந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல கூட அர்ச்சுனாக்கு எதிராக எழும்பி கதைக்கிறார்கள் யாருன்னு பார்த்தா பொதுமக்கள் இல்லை. அதை வந்து ரஜீவனை காப்பாற்றுறதுக்காக சந்திரசேகரால திட்டமிட்டு அனுப்பப்பட்டார்கள். ஏன்னு சொன்னா நான் இன்றைக்கு அங்க மீட்டிங்கு போகல, அல்லது எங்கட ஆட்கள் போகல, இவங்களை அடி முட்டாள், இவங்களை கதைக்க பேச தெரியாது, அர்ச்சுனா அப்படி எழும்பி கேள்வி கேட்பார், நீங்கெல்லாம் பின்னுக்கு நின்று மக்கள் மாதிரி நடிக்கணும். இது மக்கள் இல்லை. தயவு கொண்டு அர்ச்சுனாவை விமர்சிக்கிறது நாங்க பொதுமக்கள் என்றது. பொதுமக்கள் நீ உன் உரிமை ஒருத்தன் பெற்று தரேக அவனுக்கு சப்போர்ட் பண்ணு. அதை விட்டுட்டு
ஒரு போயிருந்த அந்த பாடம்
அர்ச்சுனா கேட்ட ஒரு கேள்விக்கு, அர்ச்சுனா எம்பி கேட்ட ஒரு கேள்விக்கு என்பிபியில இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது ஏதாவது ஒரு பதில் சொல்லி இருந்தா யாராவது வாங்க இங்க கதைக்கிறதுக்கு அவைக்காக. நான் கேட்கிறேன், இந்த ரஜீவன்கிட்ட கேள்வி கேட்கிற நேரம் ரஜீவன் சொல்றார், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா செய்வோம், நடக்கிறத நாங்க செயல் வடிவத்துல காட்டுவோம். யாருக்கு சொல்றார்? டாக்டருக்கு சொல்றேன். நீங்க மேக்கோ பண்றீங்க, அவரை கதைக்க விடாம செய்யறீங்க, அவற்றை சிறப்புரிமையில மீறுறீங்க. இப்படி மக்களுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்வோம் மக்களுக்கு முன்னால படத்தை போட்டுட்டு அங்க போய் மேக் ஓவர் பண்ணி போட்டு நீங்க என்னத்தை கதைக்க விட போறீங்க அவரை? அப்ப இந்த கூட்டங்கள்ல கதை கேட்காவது மக்கள் புரட்சி அதுல வெடிக்கணும். அரச உத்தியோகத்தர்கள் யோசிக்கணும். இந்த என்பிபி அரசாங்கம் கொஞ்ச காலத்துல கவிண்டுடும் இதே போக்குல போனா. இப்ப நாங்க தமிழர்கள் அடிச்சு விரட்டாடியும் சிங்கள மக்கள் இவங்களை அடிச்சு துரத்துவாங்க. ஏனண்டா இவங்கள் வந்து வலுவிழந்து கொண்டு போறாங்க நாளுக்கு நாள். அப்ப இவ என்ன யோசிக்கணும்னா வடக்கு கிழக்குலையாவது தங்களோட ஆதிக்கத்தை செலுத்துவோம் தான் யோசிக்கணும். ஏன்னு சொன்னா இதுல சரியான தெளிவு இருக்கணும். உண்மையாவே இந்த ரஜீவன் இந்த பாருங்க, அந்த இளங்குமரன் லூச அது சொல்லுது 2.5 லட்சம் மக்கள்லாம் இங்க இருக்கணும். இப்ப அதுக்கு நாட்டுல யார் வாழ்றேன்னு தெரியாது. குரங்குகள் இந்த கணக்கை பாக்குற இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் இந்த சனத்தொகை தெரியாது ஐயா. இப்ப இப்படியான அரசாங்கம் இப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சுக்கொண்டுதான் இன்றைக்கு அபிவிருத்தி குழு கூட்டங்களே நடக்குது. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடத்துறதுக்கு அதுக்கு துப்புரவா தெரியாது. இதாவது 2.5 லட்சம் சொல்லியிருக்கோம், அது 50,000 தான் சொல்லும். அப்படியான கேசுகளை வச்சுக்கொண்டு அவைக்காக வக்காலத்து வாங்குற எங்கட தமிழாக்களும் இருக்கணும். இன்னைக்கு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, சுமந்திரன் ஐயா, தமிழரசு கட்சி இவைகளெல்லாம் எங்க நிக்கணும்? இப்ப நாளைக்கு உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்சுது. இந்த தேர்தல் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே அரசாங்கம் பெட்டியை கொடுக்க எங்க போக போயிடும்? தனியா நிப்பினமா யாராவது? இன்றைக்கு வரைக்கும் அர்ச்சுனா யாரோடையும் கூட்டு சேரையில. இப்ப அவர் தேர்தல் மனுக்கள் நிராகரிக்கப்படதான் சில விடயங்களை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார் ஒழிய இன்றைக்கு வரைக்கும் அவர் ஒரு தனித்துவமானவராக தான் நிற்கிறார். இப்ப இன்றைக்கு அவ்வளவு கேள்வி இந்த நல்லூர்ல கேட்டது, இப்ப இந்த வடிகால் அமைப்பு சம்பந்தமா, காணி சம்பந்தமா, ஒரு நில மட்டத்துக்கு கீழே இருக்கிற கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கிற நிலப்பரப்பு எதுல இருக்கு, கடல் மட்டத்துக்கு மேல இருக்கிற நிலப்பரப்பு எதுல இருக்கு, ஒன்று ஒரு இடியும் தெரியாதவன் தான் பாராளுமன்றத்துல போயிருக்கிறார். ஆனா கேள்வி கேட்டா அது ஒரு நக்கல். இந்த பவானந்த ராஜாவை பாருங்க, அவருக்கு நடக்கலுமோ தெரியாது கொஞ்ச நாள்ல. ஆனா அவர் கேட்கிறார், நீங்கள்லானே ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி கதைக்கிற நீங்கள். அப்ப டாக்டர் அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கிறார். அதுகெல்லாம் மக்கள் காதுகள்ல போய் சேர விடாம அதை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ள கூடாதுன்றதுக்காக நீங்க அவரை ஒரு காமெடியனா சித்தரிக்கலாம், அல்லது ஒரு அவர் சொல்றதெல்லாம் ஒரு எல்லா இடமும். உங்களுக்கு பொலிசின் அதிகாரத்தை பயன்படுத்தி யாழ் மாவட்டத்தில் இருக்கிற போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு நீங்க ஏன் பாராளுமன்றத்துல போய் கதைக்கணும்னு நான் கேட்கிறேன். யாழ்ப்பாணத்துல இருக்கிற போலீஸ் உங்களோட கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. அர்ச்சுனா அனுராதபுரம் போனா பிடிச்சு உள்ள போட தெரியுதல்லோ. அப்ப இந்த தேர்தல் இதுகளை எல்லாம் நீங்க கட்டுப்படுத்தி நிராகரிக்க தெரியுதல்லோ. போதைக்கு மட்டும் ஏன்டா நீங்க பாராளுமன்றத்துல போய் கதைக்கணும்? நீங்க தானே ஆளுங்கட்சி, என்னத்துக்காக பாராளுமன்றத்துல போய் கதைக்கணும்?
அதை வளர்க்குறது அவர்கள் தானே.
அப்ப அதான் நான் கேட்கிறேன், ஏன் இந்த நாடகம் மக்களை பேக்காட்டாங்க? அதான் டாக்டர் தெளிவா சொல்லி இருக்கிறார், நல்லூர் கூட்டத்திலையும் தெளிவா சொல்லியிருக்கார். இதுல இருக்கிற மக்கள் முட்டாள் நினைச்சு நீங்க கதைக்காதீங்க, இதுல ஒன்றும் லூஸ் இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் என்றது. அப்ப இவங்களுக்கு இந்த விஷயமும் தெரிஞ்சதாலதான் இந்த தேர்தல்கள்ல இப்படி ஒரு ஊழலை செய்திருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த 3 பாராளுமன்ற 3 + 1 அங்காள அது அமைச்சர் சொல்லி கொண்டு தெரியுது, 4 பேருமே எங்கட பகுதியில விட்டு அடிச்சு விரட்டப்பட வேண்டிய ஆட்கள், உண்மையாவே அடிச்சு துரத்தப்பட வேண்டிய ஆட்கள்.
அதுக்கு அதைத்தான் நான் சொன்னேன், யாழ் மாவட்ட மக்கள்ல தான் இருக்குது இவங்களை வெளியேற்றுறது.
இதுல கணக்க வேண்டாம், கணக்க வேண்டாம்.
அதுக்குள்ளதான்
4 கிராமங்கள்ல உங்கள் மீட்டிங்களுக்கு போவைக்க சனங்கள் இந்த செருப்பு மாலைகள் போட்டு 4 உங்களை திரத்தினா இலங்கை முழுக்க பரவும். இதுக்கு எத்தனை கிராமங்கள் அல்ல எத்தனை சனம் இதுக்கு தயாரா இருக்கு. அப்படித்தான் செய்யணும்.
இளங்குமரன் எல்லாம் என்னத்துக்கு நடமாடிக்கொண்டு திரியிறான்டே தெரியாது ஐயா. உண்மையா நான் கேட்கிறேன்.
இளங்குமரனை தம்பி தென்னை மரத்துல கட்டி வச்சிருக்கணும்.
அர்ச்சுனா
ஜனாதிபதி வெறும் பெறே வந்து அவுக்கும் பெறே உச்சிக்கோணும் அவனுக்கு.
தெரியாது, அது தெரியாது, இது தெரியாது, உனக்கு உன் பிரதேசத்துல வாழ்ற ஆட்களே தெரியாது. உண்மையா வெறும் விசரங்கள்.
இதுல என்னென்ன
உண்மையா அவர் சொன்னதுல எந்த மாற்றம் இல்ல. நான் எப்பயுமே நாங்க இதுல சொல்றது சொல்லுங்க அண்ணா.
சுரேசன், இப்ப இதுல என்னன்னா அந்த நீங்க சொல்ற அந்த வடிகால அமைப்பு விஷயம் வந்து அது வந்து பிரதேச சபைக்கெல்லாம் பெருகுது. நாங்கள் கட்டிட அனுமதி கொடுக்க அதை சரியா பின்பற்றினா இந்த பிரச்சனைகள் வராது. இப்ப நாங்கள் என்ன சொல்லுவோம், சனம் பிடிச்சி வாய்க்காலை மீதே மூடி எல்லாம் வீட்டை கட்டி காணியை பிடிச்சி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறார். அப்ப தண்ணி எங்க ஓடும்?
அண்ணா இப்ப இல்ல இல்ல அது சரி அண்ணா. இப்ப நாங்கள் என்ன கேட்கிறோம்டா, சரி இவ்வளவு காலமும் நடந்தது நடந்து முடிஞ்சது. இப்ப இன்றைக்கு பிரதேச சபை ஒண்ட சரியான ஆட்கள கையில கொடுத்தா இப்ப இருக்கிற பயம் என்னன்னு, ஏன் ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து அது பெரும்பான்மை மாதிரி காட்டிக்கொண்டு அர்ச்சுனாவை வெறுக்கணும்ன்றது காரணம் என்ன? இப்ப நீங்க சொல்ற இந்த புள்ளி தான். இன்றைக்கு சட்டவிரோதமா நிறைய விஷயங்கள் கட்டப்பட்டிருக்கு. இப்ப வைத்தியர் அர்ச்சுனா வந்து அந்த பிரதேச சபையில
அவேண்ட ஆக்கள் தவிசாளராவோ அதுல ஒரு அங்கம் வகிக்கிறவரோ இருந்தா நிச்சயமா அது வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகப்படும் அண்ணா. அதுக்கு நீதி பெற்றுக் கொடுக்க வேணும்.
அப்ப இப்படியான விஷயத்த கடைசி வந்து என்பிபி அரசாங்கமோ அல்லது எங்கட தமிழ் தேசிய கட்சிகளோ எங்கட தமிழ் ஈழம் சார்ந்த கட்சிகளோ செய்ய போறது இல்லை. இது அர்ச்சுனா வந்தா இது கட்டாயம் ஒரு வழக்கா பதிவு செய்யப்படும் இப்படியான விஷயங்கள். மற்றது இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி நடந்திருக்குதுன்னு சொன்னா ஏதோ ஒரு அரசியல்வாதியின் பின்புலத்தோட தான் இதெல்லாம் நடந்திருக்கு. சரியா? ஒரு ஒன்று சிறிதரன் ஐயா கடிதம் கொடுத்திருப்பார், டக்ளஸ் ஐயா கடிதம் கொடுத்திருப்பார், ஐயான்னு சொல்ல வேற இருப்பாரு. இப்படியான ஆட்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு அவைண்ட ஆட்கள் வந்து இதை வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி தான் செய்திருப்பினோம். இல்லைன்னு சொன்னா இப்படியான ஒரு விஷயம் செய்யலாம். ஆனா ஒரு ஏழை வந்து தந்த வீட்டுல வீடு கட்டுறதுக்கான அப்ரூவல் எடுக்கணும். ஆனா 10-15 மாடியை இன்னொருத்தன் சிம்பிளா அப்ரூவல் ஒண்ணும் இல்லாம கட்டி போட்டு போறான். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா அரசியல்வாதிகளும் அரசாங்க உத்தியோகத்தர்களும் தான். அப்ப இதுக்கு வந்து சரியான பாடம் புகட்ட போறாருன்னு தெரிஞ்சுதான் அரசு திணைக்களங்கள் உட்பட அப்படிப்பட்ட ஊழல்ல சம்பந்தப்பட்ட சில மக்களும் பொதுமக்களும் அப்படிப்பட்ட ஊழல்கள்ல சம்பந்தப்பட்ட ஆக்கள் அதுல நன்மை பெற்ற ஆக்களும் அவைக்கு பின்னால் நின்று கூவிக்கொண்டிருக்கணுமே ஒழிய இது வந்து மக்கள் வந்து அர்ச்சுனாவை வெறுக்கவோ விமர்சிக்கவோ இல்லை. இன்றைக்கு வேலை நிலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அர்ச்சுனால தேவை என்னன்றத அவர் ஏன் தேவைன்றதை அந்த மக்கள் கொஞ்சம் புரிஞ்சு கொண்டிருக்கணும். நிறைய மக்கள் புரிஞ்சு கொண்டிருக்கணும். அவற்றை வலிவிட்டு வந்தா அந்த மக்களுக்கு விளங்குது. இதை மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் விளங்கணும். இன்றைக்கு நகர பகுதிகளில் நிறைய பேருக்கு வந்து அது என்ன பிரச்சனைனா நகரங்களுக்கு ஊழல்கள் நடந்தது கூடான்னு. நகரங்கள்ல இருக்கிற ஊழல்கள் வந்து இன்றைக்கு ஒவ்வொரு இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து சில வீதிகள் வந்து பெருசாக்கணும். இன்றைக்கு விபத்துகள் நடக்குது, அதெல்லாம் பெருசாக்கப்படாம இருக்கிறதுக்கு காரணமே அடாத்தா சில அதிகாரங்களை பயன்படுத்தி மதில் கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்ப இப்படியான சிலர் வந்து கட்டாயம் அர்ச்சுனாவை எதிர்க்கத்தான் செய்வினம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை விமர்சிப்பினம், அதை சொல்லுவினம், இதை சொல்லுவினம். கூடுதலா சில ஒரு சில வெளிநாட்டவர்கள் கூட இதுல சம்பந்தப்பட்டிருப்பாங்க. வேணா அதை இங்க இருந்து காசை அனுப்பி போட்டு அதிகாரிகளுக்கு காசை கொடுத்து போட்டு கட்டி போட்டு இப்ப அவைக்கு பிரச்சனை அது இடிக்கப்பட போகுது. அப்ப அர்ச்சுனா வந்துட்டார், அப்ப அர்ச்சுனாவை தான் எதிர்க்கணும். அப்ப இன்றைக்கு சில தளங்களை திறந்து வச்சு போட்டு அர்ச்சுனாவை விமர்சிச்சு கொண்டிருக்கிறோம். இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் முதல் வந்து எங்கட மக்கள் விழிப்படை மட்டும் இவங்கள துரத்த இயலாது. மக்கள் வந்து மக்கள் புரட்சி என்றது இன்றைக்கு டிசிசி மீட்டிங்கள், இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள், இப்படி விஷயங்கள் நடக்க கருத்துக்களுக்கு ஒவ்வொரு ஆட்களை ஆதரவு தெரிவிக்க தொடங்க இந்த ரஜீவன், பவானந்த ராஜா, உண்மையா இந்த இளவெடுத்த குமரன் மாதிரி ஆட்கள் ஓடுவினம் ஊரை விட்டு. இவையெல்லாம் தேவையில்லை எங்கட நாட்டுக்கு. உண்மையா எவ்வளவு கேவலம் என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கோமாளி மாதிரி காய்ச்சி. இன்றைக்கு டாக்டர் வந்து சில விஷயங்களை நகைச்சுவையோட விளங்கப்படுத்திக்க அதை நீங்க காமெடி என்றீங்க, அவருக்கு கதைக்க தெரியான்றீங்க. ஆனா ஒரு புள்ளி விவரமே தெரியாத ஒருத்தன் அவர் பெரிய ஆளுன்னு நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம்.
அப்ப இதுதான் எங்கட மக்கள் செய்யற முட்டாள்தனமான வேலை. இவையல் முதல் எங்கட ஏரியாக்களை விட்டு வெளியேறங்க. டாக்டர் தெளிவா சொன்னார், சில பாராளுமன்ற உரையொன்றில் நான் கேட்டேன், இவங்க 3 பேரும் சாவக்கேடுகள் எங்கட பிரதேசங்களுக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நாங்களும் ஏற்றுக்கொள்றோம். நான் அதை சரியா புரிஞ்சு கொண்டிருக்கேன். உண்மையாவே இவங்க சாபம் தான். ஏனெண்டா இங்க ஒரு கதையை கதைப்பாங்க, அங்க ஒரு கதையை கதைப்பாங்க. பாராளுமன்றத்துல அவர் கதைக்கிற எல்லாத்துக்கும் வல்வெட்டித்துறை மக்கள் பிரபாகரன் பிறந்த இடத்திலேயே எங்களை ஆதரித்திருக்கிறார்கள். நாங்கள் பிரதேச சபைகளை கைப்பற்றுவோம். இங்க வந்தா அந்த மக்களுக்கு நீ என்ன செய்யற? அவங்களுக்கு வந்த காசு எங்க? அந்த கடத்தொழிலாளர்களுக்கு அந்த துறைமுகங்களுக்கு வந்த காசு எங்க? அப்ப அதுக்கு ஏதாவது பதில் சொல்றியா? நீ ஒளிச்சோடி திரியிற, ரஜீவனையும் இளங்குமரையும் அனுப்பி விட்டுட்டு நீ பதில் சொல்ல இல்லாம திரியிற. ஒருக்கா ஒரு பொதுமகன் கேள்வி கேட்டதுக்கு பிறகு உங்களால சமூகத்துல நடமாடுறது கஷ்டமா இருக்கு. அப்ப இந்த இரட்டை வேஷம் போடுற அரசியல்வாதிகளை தான் முதலாவது அடிச்சு துரத்தணும்.
இதுல சில விடயங்கள் என்னென்றான, ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் வந்து அந்தந்த கட்சியாக்கள் அரசாங்க கட்சியை சேர்ந்தவர்கள் தங்களுடைய ஆட்களையும் கூட்டிக் கொண்டு வந்து இருக்கிறவர். தாங்கள் கதை கேட்க தங்களுக்கு சார்பாக இல்லாட்டி எதுவும் வேற பிரச்சனைகளை நாங்கள் எடுக்க கேட்க தங்களுக்கு சார்பாக கதைக்கிறதுக்காண்டி
அப்படியும் கொஞ்சம் பேரை கொண்டு இருக்கிறவர்.
அதான் என்ன இன்றைக்கு திட்டமிட்ட
சரியா சொன்னீங்க.
மற்றது இன்னொரு விஷயம்,
ரீதியில ஒரு ஐயா எழும்பி கதைச்சவர், டாக்டர் வடிவா சொன்னவர், நீங்கள் யாரால் அனுப்பப்பட்டீங்க, யாருக்கா கதைக்க வந்திருக்கீங்கன்னு தெரியும், எழுதி பாடமாக்கினது காணும், நிப்பாட்டி போட்டு இருங்கோன்னு சொல்லி டாக்டர் சொன்னவர். அதை வந்து சில பேர் வந்து அதை ஒரு காமெடியா நினைச்சிருப்பினோம். டாக்டர் வந்து தெளிவா இருக்கிறார். இப்ப என்பிபி வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்ல, அவங்க 50 பேரையும் காசை கொடுத்து கொண்டு வந்து இருத்தி அர்ச்சனாக்கு எதிராக கதை என்று விடுவாங்க. இப்படித்தான் இன்றைக்கு நிறைய தளங்களையே நடத்துறாங்க. இவ்வளவு ஒரு கேவலமான வேலை டிக்டாக் தளங்களுக்கு கூட காசு கொடுத்து நடத்துற அரசாங்கம் தான் இந்த என்பிபி அரசாங்கம்.
ஓம் ஓம் ஓம், 100% உண்மை. இப்ப நடந்து கொண்டிருக்கிற டிக்டாக் தளங்கள்ல பெரும்பான்மையான ஆட்கள் அளவுக்கு மீறி அவமானப்படுத்தி ஆக துள்றக்கூடிய காரணங்கள் பின்புல பணம். அதான் பிரச்சனை. சொன்னாங்களே, ஊழல் இல்லாத அரசாங்கம், ஊழல் இல்லாத அரசாங்கம்.
அங்க அண்ணன் நோ
ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் எடுக்கிற தீர்மானங்களை தான் மாவட்ட இதுக்கு கொண்டு போகணும். இப்ப அதுல தீர்மானம் எடுத்து தான் நடைமுறைப்படுத்துறது.
ம்.
ஆனா இங்க வந்து
Yeah.
அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னானே, அவ எந்த அரசாங்கமோ எந்த ஆட்கள் வெறியினமோ அந்தந்த அரசாங்கத்துல இருக்கிற கட்சிகளுக்கு பால் பிடிச்சே பழகி போச்சு.
அதான் அதான்.
அவ வந்து சரி பிள்ளைகளை வந்து அவ எங்கேயாவது ஆயிரத்தில் ஒரு அதிகாரி தான் அந்த இதா நிற்பார். அப்படியானவர்கள் வந்து கன்னடங்கள்ல பழிவாங்கப்பட்டிருக்கிறாங்க, இடமாற்றங்கள் பெற்றிருக்கணும், வேற வேற இடங்களுக்கு அப்படி செய்திருக்காங்க வழியே. ஆனா அது அப்படியான அதிகாரிகள் வந்து ஒரு ஆயிரத்தில் ஒன்றா தான் இருக்கும்.
இல்ல பாருங்க, அவன் தைரியத்தை பாருங்க.
அவங்களையும் விட்டு வைக்க மாட்டாங்க.
பாராளுமன்றத்துல தான் தங்கட கூத்த காட்டினமெண்டா அபிவிருத்தி குழு கூட்டங்களையும் வந்து தங்கட ஆதிக்கத்தை செலுத்தத்தான் அவன் முற்படினோம். இப்ப ரஜீவன் என்றவரை பாருங்க, உனக்கு தானப்பா நீ கதைக்க தெரியாது, உண்மையாவே உனக்கு கணக்கு வழக்குகள் தெரியாது, வரவு செலவு திட்டத்துல என்ன இருக்குன்னு தெரியாது. அந்த ஆள் 12ஆம் பக்கம் 6ஆம் பக்கம் என்று பக்கம் பக்கமா எடுத்து காட்டுது. சரி, நீ அவர் கதைக்கிற சொல்றத வாசிச்சு போட்டா அது ஒரு பதில சொல்ல இல்ல, நீ வந்து சொல்ற ஒரு எதிர்கட்சியில இருக்கிற ஆளை பார்த்து சொல்ற சஜித் பிரேமதாசா உங்களோட ஆள் தானே கேட்டு வாங்கி கொடுங்க. நான் கேட்கிறேன், சஜித் பிரேமதாசாவும் உங்களோட அரசாங்கத்துக்கு கீழே தான் இருக்கிற, அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும். டாக்டர் அது அவர் வடிவா தெரியும் உங்களுக்கு, எதிர்கட்சியோடையும் இல்லை ஆளுங்கட்சியோடையும் இல்லை. இப்படி இவங்க கதைப்பாங்களன்னு தெரிஞ்சுதான் அந்த ஆள் தனித்துவமா இன்றைக்கும் இருக்குது. இப்ப ஆளுங்கட்சி ஒரு பிழையான முடிவெடுத்தா அதுக்கு தான் உடன் போகக்கூடாது, எதிர்கட்சி ஒரு பிழையான முடிவெடுத்தா அதுக்கு தான் உடன் போகக்கூடாது. அப்ப இப்படி ஒரு நிலைப்பாட்டுல இருக்கேக்கே அர்ஜுனா வந்து விமர்சிக்கணும்டா சிலர் வந்து அவர் எல்லா கட்சிகளோடையும் ஒற்றுமையா போகணும்னு இந்த தளங்கள்ல வந்து கதைச்சிருக்கணும். இப்ப நான் அவைய பார்த்து கேட்கிறேன், இப்படி ஒரு சம்பவம் நாளைக்கு நடக்க இவங்க பகிரங்கமா இப்படி ஒரு அபாண்டமான பொய்யை சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கு உங்களோட ஆள் தானே சஜித் பிரேமதாசான்னு கதைக்கிற ரஜீவனுக்கு முதுகெலும்பு இருந்தா அவர் கேட்ட கேள்விகளுக்கு முதலாவது பதில் சொல்லியிருக்கணும். அவர் கேட்ட அந்த புள்ளி விவரங்களுக்கு நாங்க இதை எப்படி செய்ய போறோம்னு சொல்லியிருக்கணும். அல்லது மக்களை ஏமாத்தாம சொல்லணும், எங்களுக்கு 3 கிலோமீட்டருக்கு தான் காசு இருக்கு, 3 கிலோமீட்டரை போடுவோம், மற்றதை பிறகு பார்ப்போம்னு சொல்லியிருக்கணும். தேர்தலுக்காக நாங்க 3000 கிலோமீட்டர் கதை கதைக்க கூடாது. அதைத்தான் சந்திரசேகரும் இப்ப காலம் ஃபுல்லா சொல்லி கொண்டு திரிகிறார். நாங்கள் செய்வோம், நாங்கள் செய்வோம், இங்க வாங்க இங்க வாங்க. இந்த 3 வசனத்தை தவிர வேறு ஒன்றும் அவருக்கு தமிழ்ல தெரியாது. இளங்குமரனுக்கு துப்புரவா தமிழே தெரியாது, தமிழ் மக்கள் மத்திய எந்த விஷயமும் தெரியாது. ஒரு திருக்குறளை முதலாவது பாடமாக்கி போட்டு போய் சொல்லுங்கடாப்பா பாராளுமன்றத்துல. அதுக்கு பிறகு நாங்க தமிழர் என்று ஏற்றுக்கொள்றோம்.
இவன் இலங்கையில
அதுக்குதான் டாக்டர் ஒரு சொல்லு போட்டிருக்கிறார், என்பிபி என்றதுக்கு கருத்து நான் பேசுவது பொய்.
இருக்கிற ஜனத்தொகையே தெரியாது.
என்னென்றால்
சூப்பர்.
இதுல உண்மையா அந்த ஆள்
பேசுவது பொய் என்றா பி என்பிபி, நான் பேசுவது பொய். நல்ல வடிவா போட்டு விட்டுருக்கிறார்.
நானும் பார்த்தேன், உண்மையா உண்மையா இந்த ரஜீவன் இளங்குமரன் இவையெல்லாம் யோசிக்கணும். நீங்கள் 1000 வார்த்தை பேசலாம், ஆனா அந்த ஆள் ஒரு வசனம் விட்டா அதுல 1000 அர்த்தம் இருக்கும். நான் பேஸ்புக்லயும் எழுதுறது தான் இருக்கு.
ஆமா,
அதை பார்த்துட்டு நான் யோசிச்சேன். நான் நீங்க வந்து 1000 வார்த்தை இந்த இதுல வந்து கதைக்கலாம் பாராளுமன்றம் யோசிச்சு கொண்டு இல்ல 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 என்ன அவர் வடிவா படுத்திருந்து யோசிப்பார்.
என்னன்னு டாக்டருக்கு இவ்வளோ
இந்த நாயில எங்க எல்லாம் போயிருக்கு எல்லாத்தையும் சுருக்கி ஒண்டா போடணும்னுட்டு என்பிபி அவன் பேர்லயே இருக்க எல்லா விஷயமும் அப்படியே போட்டு விடு.
நாங்க போய்.
இதை கதைச்சா காமெடின்றாங்க என்ன, இதை கதைச்சா காமெடின்றாங்க. பேர்லயே அவன் பொய்யத்தான் வச்சு கொண்டு வந்திருக்கான்.
எங்கட தளத்தின் அரசியல் பேச்சாளர் தளபதி ஜோந்தன் அவர்களுக்கு அர்ச்சுனா சார்பிலையும் இந்த தளத்துல பயணிக்கிற அவரை ஒவ்வொரு பொதுமக்கள் சார்பிலையும் ஈழத்தமிழர் சார்பிலையும் நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.
யா,
ஏனென்றால் ஒரு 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 சிந்தனையை வந்து இந்த சமூகத்துக்கு எவ்வளவு எளிமையாக அரசியல் சிந்தனைகளையும் ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மையிலே வார்த்தைகளே இல்லை ஜோந்தன், மனமார்ந்த உளமார்ந்த பாராட்டுக்கள் உங்களுக்கு.
இவ்வளோத்தையும் உண்மையா JDL இருக்கா கட் பண்ணி போட்டு இதை ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த ஜோந்தண்ட படத்தையும் போட்டு தயவு செய்து இது இருக்கா நாளைக்கு இருக்கா முக்கியமான இதுல யூடியூப்ல பயந்து கொள்ளுங்க. ஏன்னா அருமையான கருத்து என்ன அவ்வளோ. நாங்கள் இதுக்கு தான் வெயிட் பண்ணி.
யூடியூப்ல போகுது.